இன்றைக்கி நம்ம எந்த விலங்கை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒட்டகச்சிவிங்கியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நீண்ட கால்கள் மற்றும் பெரிய கழுத்து கொண்ட பாலூட்டிகளாகும். அவை தனித்து நிற்கின்றன. அனைத்து நில உயிர்வாழ் விலங்குகளில் உயரமான ஒட்டகச்சிவிங்கிகள் பல மரங்களின் உயரமான கிளைகளை அடைய முடியும். ஒட்டகச்சிவிங்கிகள் தாவர உண்ணிகள். அவை மற்ற விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பாதுகாப்பானவை. இன்று ஒவ்வொரு நாட்டிலும் ஒட்டகச்சிவிங்கியை காணலாம் அல்லது குறைந்தபட்சம் அவர்களின் மிருக காட்சி சாலையில் காணலாம். ஒட்டகச்சிவிங்கிகள் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்தது. ஒட்டகச்சிவிங்கிகள் இன்னும் அழிந்து வரும் உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படவில்லை என்றாலும் சட்டவிரோதமாக வேட்டையாடுதல் காரணமாக சில இனங்கள் எண்ணிக்கையில் குறைந்துள்ளது. ஒட்டகச்சிவிங்கி இனத்தில் 4 வெவ்வேறு இனங்கள் உள்ளன. ஒட்டகச்சிவிங்கிகள் சுமார் 11 இனங்கள் கொண்டிருந்தன. அவற்றில் 7 இனங்கள் அழிந்துவிட்டன. இப்போது நாம் ஒட்டகச்சிவிங்கிகளின் 4 இனங்களை மட்டுமே பார்க்க முடியும். ஒட்டகச்சிவிங்கிகளின் பூர்வீக வாழ்விடம் பகுதிக்கு ஏற்ப இனங்கள் பிரிக்கப்படுகின்றன. வடக்கு ஒட்டகச்சிவிங்கி, தெற்கு ஒட்டகச்சிவிங்கி, மஜாய் ஒட்டகச்சிவிங்கி மற்றும் ரெடிகுலேட் ஒட்டகச்சிவிங்கி. இந்த 4 இனங்கள் மட்டும்தான் இப்போது இருக்கிறது. இந்த ஒட்டகச்சிவிங்கிகள் முக்கியமாக வடக்கு மற்றும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து தோன்றுகின்றன. ஒட்டகச்சிவிங்கியின் ஆயுள் காலம் அப்படின்னு பார்த்தா பொதுவாக ஒட்டகச்சிவிங்கியின் ஆயுள் காலம் 26 ஆண்டுகள் மற்றும் அவை வாழும் சூழலை பொறுத்தது. அது இயற்கையாக இருந்தால் அவை நீண்ட காலம் வாழ்கின்றன. இது செயற்கையாக இருந்தால் அவர்கள் குறுகிய காலமாக வாழ்கின்றன மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தால் 38 ஆண்டுகள் அல்லது அதற்கும் மேல் வாழலாம். பல ஒட்டகச்சிவிங்கிகள் 30 வயதை தாண்டிவிட்டன. ஆனால் சராசரி வயது 26 ஆண்டுகள் மட்டும்தான். ஒட்டகச்சிவிங்கியின் உடல் தோற்றம் அப்படின்னு பார்த்தா முழுமையாக வளர்ந்த ஒட்டகச்சிவிங்கிகள் 15லிருந்து 18 அடிகள் உயரம் கொண்டது. பொதுவாக ஆண் ஒட்டகச்சிவிங்கிகள் பெண்களை விட உயரமாக இருக்கும். மிகவும் அரிதாக ஒட்டகச்சிவிங்கிகள் அவற்றின் சராசரி உயரத்தை விட உயரமாக காணப்படுகின்றன. ஆண் ஒட்டகச்சிவிங்கியின் சராசரி எடை 1192 கிலோவாகவும் பெண் ஒட்டகச்சிவிங்கியின் எடை 1180 கிலோவாகவும் இருக்கும். அவர்களின் அனைத்து உடல் அம்சங்களிலும் அவர்களின் நீண்ட கழுத்து மற்றும் நாக்கு மிகவும் கவனிக்கப்படுகிறது. ஒட்டகச்சிவிங்கிக்கு பொதுவாக 18 அங்குல நீளமான நாக்கு இருக்கும். அவர்களின் நாக்கு ஊதா கருப்பு நிறமாக இருப்பதும் மிகவும் அசாதாரணமானது. தனித்துவமான நிறம் சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. அவற்றின் தனித்துவமான உடல் அம்சத்தை தவிர அவை நல்ல செவிப்புலன் மற்றும் வாசனை உணர்வுகளை கொண்டுள்ளன. அவர்கள் ஒரு இடத்தை அல்லது அதன் வாசனையிலிருந்து எதையும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். நச்சுத்தன்மையுள்ள பழங்கள் மற்றும் தாவரங்களை அவற்றின் வாசனையிலிருந்து அடையாளம் காண முடியும். அவற்றின் நாசி கூடுதல் தசைகளால் பாதுகாக்கப்படுகிறது. ஒட்டகச்சிவிங்கியின் தோல் மற்ற விலங்குகளை விட தடிமனாக இருக்கும். மரங்களின் கிளைகள் அல்லது வேறு எந்த கூர்மையான பொருளாலும் எளிதில் காயமடையலாம். அவர்கள் உயரமாக இருப்பதால் கீறல்கள் மற்றும் சிறிய வெட்டுகளிலிருந்து இந்த தோள்கள் அவர்களை பாதுகாக்க முடிகிறது. இவற்றின் ரோமங்கள் மற்ற விலங்குகளைப் போலவே விசித்திரமான மணம் கொண்டவை. ஒரு பெண் ஒட்டகச்சிவிங்கியின் வாசனை அவற்றின் பாலியல் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இவற்றில் வால் பெரும்பாலும் முடியுடன் இருப்பதால் பூச்சிகளை விரட்ட உதவுகிறது. ஒட்டகச்சிவிங்கியின் வாழ்விடம் அப்படின்னு பார்த்தா ஒட்டகச்சிவிங்கிகள் பெரும்பாலும் புல்வெளிகளில் காணப்படுகின்றன. அவர்கள் திறந்த காடுகளிலும் திறந்த வெளியிலும் வாழ விரும்புகின்றன. உலகின் பெரும்பாலான ஒட்டகச்சிவிங்கிகள் கிழக்கு ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. சில இனங்கள் தென் ஆப்பிரிக்காவிலும் காணப்படுகின்றன. ஒட்டகச்சிவிங்கியின் உணவு விருப்பம் அப்படின்னு பார்த்தா ஒட்டகச்சிவிங்கிகளின் வாழ்விட விருப்பமும் உணவும் அது இருக்கும் இடத்தை பொறுத்தது. ஒட்டகச்சிவிங்கிகள் புல், புதர்கள் மற்றும் பழங்களை சாப்பிட விரும்புகின்றன. காய்ந்த மரங்களின் பட்டைகள், இலைகள், பழங்கள் மற்றும் பிற பசுமையாக அவற்றின் உணவு பழக்கமும் அடங்கும். முதிர்ந்த ஒட்டகச்சிவிங்கி ஒரு நாளில் சுமார் 34 கிலோ உணவை உண்ணுகின்றன. அவர்களின் உணவு விருப்பம் வானிலை மற்றும் அவர்களின் மனநிலையை பொறுத்து மாறுபடும். ஒட்டகச்சிவிங்கி பாலைவனத்தில் அல்லது தண்ணீர் இல்லாத பகுதிகளில் நீண்ட பயணம் மேற்கொள்வது கடினம் அல்ல. எனினும் அவர்கள் தண்ணீர் அருந்தாமல் 3 வாரங்கள் வரை இருக்க முடியும். அவர்கள் ஒரே நேரத்தில் நிறைய தண்ணீர் குடிக்கின்றன, சுமார் 12 லிட்டர். இது நீண்ட நேரம் தண்ணீர் தேவைப்படாமல் இருக்க உதவுகிறது. அவை ஆப்பிரிக்க பகுதிகளை சேர்ந்தவை என்பதால் வறண்ட காலநிலையை தக்க வைத்து நீண்ட நாட்கள் பாலைவனத்திலும் வாழ முடியும். அவர்களின் சர்மமும் அதிக வெப்பம் மற்றும் வறட்சியிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறது. அவர்களுக்கு ஒட்டகத்தை போன்ற கூம்பு இல்லை. ஆனால் இன்னும் அவர்கள் நீண்ட நேரம் உணவு மற்றும் தண்ணீர் சேமித்து இடம் விட்டு இடம் செல்ல முடியும். ஒட்டகச்சிவிங்கிகள் பொதுவாக குழுக்களாகவே காணப்படுகின்றன. அவர்களின் குழுக்கள் பொதுவாக பெரியவை. 66 பேர் கொண்ட குழுவாக பெரியதாக இருக்கும். ஒட்டகச்சிவிங்கியின் இனப்பெருக்கம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா 4 வயது பெண் ஒட்டகச்சிவிங்கி வயது வந்தவராக கருதப்படுகிறது. இந்த விலங்குகள் 400லிருந்து 460 நாட்கள் வரை கர்ப்பமா இருக்குமா. ஆனா ஒரு குட்டி தான் போடுமா. இந்த குட்டி பிறந்து சில மணி நேரத்திலேயேவும் எழுந்து ஓட ஆரம்பிச்சிருமா. புதிதாக பிறந்த ஒட்டகச்சிவிங்கிகள் சுமார் 6லிருந்து 7 அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது. பொதுவாக ஆண் ஒட்டகச்சிவிங்கி குழந்தை வளர்ப்பதில் எந்த பங்கையும் வகிப்பதில்லை. தாய் கன்றுகளை பாதுகாத்து வேட்டையாடுபவர்களை எதிர்த்து போராடவும் உணவு தேடவும் தனியாக வாழவும் பயிற்சி அளிக்கின்றன. பெரும்பாலும் ஆண் கன்றுகள் ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் வளர்ந்தவுடன் பிரிந்து விடுகின்றன.